நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான் சரணம். என் பெயர் அஜித் குமார், திருவனந்தபுரம். எங்கள் அன்பான ஸ்ரீ வைத்தீஸ்வர பரம்ஜோதி அம்மா பகவானுக்கு அனந்த கோடி நன்றிகள். ஒரு சிக்கலான அறுவை சிகிச்சையிலிருந்து தெய்வீக அருளால் காப்பாற்றப்பட்டு அற்புதமாக குணமடைந்த ஒரு பக்தரின் அனுபவத்தை இங்கே நன்றியுடன் பகிர்ந்து கொள்கிறேன். ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான் அவரை ஆசீர்வதித்தார். அவர் முதலில் நமது தர்மத்தின் பக்தராக இல்லை. ஆனால் அவர் எங்கள் பிரார்த்தனைகள் மீது நம்பிக்கை கொண்டவர். அவர் ஒரு புற்றுநோயாளி. எனவே நாங்கள் கூட்டு பிரார்த்தனை செய்து தீட்சையை அவருக்கு கடவு செய்வது வழக்கம். அவர் எங்களுடன் பிரார்த்தனையில் கலந்து கொள்வார். ஸ்ரீ வைத்தீஸ்வர பரம்ஜோதி அவர்களது ஆசீர்வாதங்களை அவர் மீது பொழிந்தார். அவருக்கு பெரிய அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று மருத்துவர் பரிந்துரை செய்திருந்தார். அது கொஞ்சம் சிக்கலானதும் கூட. ஆனால் எங்களது கூட்டு பிரார்த்தனைகள் மற்றும் தீட்சை பரிமாற்ற செயல்முறைகளில் கலந்து கொண்ட பிறகு அவர் நன்றாக உள்ளதாக உணர்கிறார். அவர் மருத்துவ பரிசீலனைக்கு சென்றபோது தற்போது அவரது உடல்நிலையில் சிறப்பான முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாகவும் அறுவை சிகிச்சை தேவையில்லை என்றும் மருத்துவர் கூறினார். தற்போது அவர் வேகமாக குணமடைந்து வருகிறார். நன்றி பரம்ஜோதி வைத்தீஸ்வர அம்மா பகவான். ஜெய் போலோ ஆரோக்கிய பிரதார்த்த ஸ்ரீ அம்மா பகவானுக்கு ஜெய்.